நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை சந்தையில் தான் இருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா தான் நம்ம வீடியோ போகிறது கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் சந்தையோட வீடியோ பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் நம்ம போட்டுட்ருக்குறோங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம கோழி சந்தையோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தனியாக, ஆட்டு சந்தையோட வீடியோ தனியாக போட்டுருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் கொஞ்சம் இந்த காப்பிரைட்ஸ் வருதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மிக்ஸ் பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 7000 ரூபா சொல்லியிருக்காங்க வியாபாரி. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 6000, 6300, 6500 வரைக்கும் போகுதுங்க. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா 13,000 விலைக்கு, 12,000 விலைக்கெல்லாம் முடிஞ்சிருக்குங்க. பாருங்கள், நல்லா டை பிளாக்கு, நல்லா பெருவடை சேவலாகவே இருக்குது. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் சொல்லியிருக்காரு சேவல்காரரு. ஏதோ கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சேவல் பார்த்திங்கன்னா நல்லா விளையாட்டுக்கு நல்லா பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நல்லா தரமான சேவலாகவே இருக்குதுங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மயிலுங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 6500 ரூவா சொல்லியிருக்காங்க சேவல்காரரு. ஏதோ விலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ விளையாட்டுக்கு நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சேவல் ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாருங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து எடுத்து. இந்த சேவல் பார்த்திங்கன்னா வள்ளூர் சேவலுங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. 4500 ரூவானா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்கு நல்லா பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். இது விளையாட்டுக்கு வந்து நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம சேவலை பார்த்து நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பார்த்து சேவல்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. வளர்ப்புக்கு செம்மறி குட்டி வாங்கணும் அப்படின்னா ஒரு குட்டி, ரெண்டு குட்டி, அஞ்சு குட்டி, 10 குட்டி, இது மாதிரி எத்தனை குட்டி வேணும்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. எப்படின்னா பார்த்திங்கன்னா குட்டியோட சைஸு தரத்தை பொறுத்து விலை நிர்ணயிக்கிறாங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். இந்த சேவல் பார்த்திங்கன்னா மயிலுங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 3500 ரூவா சொல்லியிருக்காங்க. ஏதோ விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி சேவல் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான பெருவடை சேவலாகவே இருக்குது. சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நம்ம பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இந்த சேவல் பார்த்திங்கன்னா கப்புக்காகுங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 4000 சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவலை பார்த்துட்டு நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளையாட்டுக்கு நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் சேவல்காரரு. நம்ம பார்த்துட்டு நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. எதோ விலையை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லி. இல்லை பாருங்கள், நல்லா கிடாயெல்லாம் நல்லா பெரிய கிடாயாகவே இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி பிறக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோட விலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம சந்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் நல்லா வியாபாரம் நல்லா நடந்துச்சு. ஆடு நிறையா வந்துச்சு. வியாபாரிகளும் ஆடு வாங்குற நிறையா வந்துட்டாங்க. இப்போ அந்த புரட்டாசி போகிறதுனால பார்த்திங்கன்னா அந்த கசாப்பு கடைக்காரர், இந்த கறிக்காரர்லாம் நிறையா வந்திருந்தாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா கொக்கு வெள்ளைங்க, நல்லா பெருவிடை சேவலுங்க. வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்கு நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருக்காரு. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 சொல்லியிருக்காங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவலை பார்த்துட்டு நம்ம பேசி பார்த்து எடுத்துக்கலாங்க. சேவலை வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்து. இந்த சேவலை பார்த்திங்கன்னா காகங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 4000 சொல்லியிருக்காங்க சேவல்காரரு. இதை வந்து சற்று குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நம்ம பார்த்துட்டு சேவல் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருக்காரு. நம்ம பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா டை பிளாக் தாங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 சொல்லியிருக்காரு சேவல்காரர். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் பொட்டைக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது மாதிரி வந்து சேவல் வேணும்னா எடுத்துக்கலாங்க. நம்ம பார்த்து நம்ம சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம என்ன ரேட்டுங்கிறத பேசி நம்ம சேவலை எடுத்துக்கலாங்க. விலையும் குறைச்சி. இது பார்த்திங்கன்னா டை பிளாக்குங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 5000 ரூபா சொல்லியிருக்காரு சேவல்காரர். நம்ம சேவலை பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம கோழிக்காரோட பேசி எடுத்துக்கலாங்க. நல்லா பெருவடை சேவலாகவே இருக்குது. விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. ஆடு வேணும், குட்டி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. வளைப்பாடு இல்லை குட்டி போட்ட ஆடு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை செனையாடு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எந்த ஆடு வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த பட்டியாடாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த நம்ம பட்டியாடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த கைப்பிளக்க ஆடு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா 2 பல்லு 4 பல்லு ஆடு எல்லா ஆடுமே இருக்குது. விலையும் பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா அது பெரிய நல்லா பெருவடை சேவல் நல்லா தரமான சேவலாக இருக்குது. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4000 சொல்லியிருக்காரு. நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. எதே விலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சி அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் கோழிக்கார. பாருங்கள், காகங்க. இது நல்லா பெருவடை சேவலாகவும் இருக்குது. நல்லா விளையாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். நம்ம சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. எதே விலையும் பார்த்திங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு இந்த வாரம் நிறையா சேவல் வந்துருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த சுள்ளி நல்லா சேவலாக இருக்குது. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 சொல்லியிருக்காரு சேவல்காரரு. இது மாதிரி சுள்ளி வேணுனாலும் எடுத்துக்கலாங்க. மயில், கொக்கு வெள்ளை, டை பிளாக்கு, வல்லூர், இது மாதிரி எந்த ஆந்தை பார்த்திங்கன்னா இந்த பூதி, இது எல்லா சேவலுமே இருக்குது. நம்ம வந்தோம்னா பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க.
இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கொக்கு வெள்ளைங்க. இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 4000 சொல்லியிருக்காரு. விளையாட்டுக்கும் பயன்படுத்தலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது நல்லா பெருவடை சேவலாகவே இருக்குது. இது மாதிரி நல்ல தரமான பெருவடை சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி வல்லூர்லேயே பார்த்தீங்கன்னா பேடுங்க. சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 4700 ரூவா சொல்லியிருக்காரு. எது விலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா என்ன சண்டை வச்சு பார்க்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் சேவல்காரரு. பார்த்தீங்கன்னா இது மாதிரி பொட்டைக்கு போடணும்னா குஞ்சு இறக்கிறதுக்கு இது மாதிரி சேவலாக வாங்கி போடலாங்க. கோழி பாரு நல்ல கோழியாகவே இருக்குங்க. நல்லா பெரிய கிடாய் வேணும் அப்படின்னா நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த தேவத்துக்கு, இந்த கோயில் விசேஷங்களுக்கு, இந்த கல்யாண விசேஷங்களுக்கெல்லாம் இது மாதிரி நல்லா பெரிய கிடாய் வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாங்க. இந்த கிடாயோட விலை பார்த்தீங்கன்னா 25,000 சொல்லியிருக்காரு. எது விலையும் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நம்மளுக்கு சேவலை கிடாய் பிடிக்கிறவங்க பட்சத்தில் வந்து பார்த்து நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான கிடாயாகவே இருக்குதுங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன கிடாயாலேருந்து பெரிய கிடாய் வரைக்கும்.
கடைசியில் 4000 தான் வச்சிருக்காங்க.
ஆ சரி.
அது கோழி அந்த.